பினெகாஸ். புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும், இல்லாவிட்டால் பழைய ஏற்பாட்டிலேயே பல பினகாசுகளை குறித்து நாம் பார்க்க முடியும். 4-5 பேர் பினெகாஸ் என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறார்கள். நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது ஆசாரியனாகிய பினெகாஸ். அப்படினால் இங்கே நாம் பார்க்கும் பொழுது இந்த ஆசாரியனுடைய இவனுக்கு கொடுக்கப்பட்டதான பட்டம் நித்திய ஆசாரிய பட்டம். எப்படி அவனுக்கு இந்த அனுபவம் கிடைத்தது? இதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஒரு சாதாரண ஒரு ஆசாரியன் எப்படி நித்திய ஆசாரியனாக மாற்றப்பட்டான், இல்லாவிட்டால் அவனுடைய சந்ததிக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு மகிமையான அனுபவம் கிடைத்தது? புதிய ஏற்பாட்டு சபைக்கு இந்த அனுபவம் தேவை என்பதை நாம் இன்றைக்கு சத்தியத்தின் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். இந்த சம்பவம் இல்லாவிட்டால் இந்த இவனுடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு முன்பாக 1452 நடைபெற்ற ஒரு சம்பவம். வேதம் வரலாற்று பூர்வமான உண்மையுள்ள ஒரு சத்தியம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது இவன் ஆரோனுடைய பேரன், எலியாசருடைய மகன் பினெகாஸ். பினெகாஸ் என்று சொன்னால் பலவிதமான அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல ஒரு அர்த்தம் தைரியமான தோற்றம். அவனை பார்த்தாலே அவன் ஒரு தோற்றத்திலேயே அவன் தைரியம் உள்ளவனாக இருந்தான். விசுவாச பாதையில் வந்துவிட்ட பின்பு ஒரு தேவனுடைய பிள்ளை கோழையாக இருக்கக்கூடாது. அவன் இந்த விசுவாச பாதையிலே இல்லாவிட்டால் வேதத்தை கையில் எடுத்த பின்பு ஆண்டவருடைய பிள்ளை என்ற ஒரு வார்த்தையை அவன் நெற்றியிலே தரிக்கப்பட்ட பின்பு அவன் ஒரு கோழையாக தன்னுடைய வாழ்க்கையை துவக்கவும் கூடாது, கோழையாக வாழ்ந்துவிடவும் கூடாது, கோழையாக தன்னுடைய ஓட்டத்தை முடிக்கவும் கூடாது. அவன் எப்பொழுதுமே தன்னுடைய தைரியத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடவும் கூடாது. எபிரேயர்கள் நிருபம் 10ஆம் அதிகாரம் 35 பார்க்கும் பொழுது, மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று எபிரேயருக்கு பவுல் பேசுகிறதை, இல்லாவிட்டால் நிருபக்காரன் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். முதலாவது இந்த மார்க்கத்தில் வருகிற ஒரு மனிதனுக்கு தைரியம் தேவை. மரணத்தை சந்திக்க தைரியம் தேவை, வியாதியை மேற்கொள்ள தைரியம் தேவை, பாவத்தை எதிர்க்க தைரியம் தேவை, பாவத்தை ஜெயிக்கவும் தைரியம் தேவை. இந்த கிறிஸ்துவ பாதையில கர்த்தருக்காக நிற்கவும் தைரியம் தேவை. இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனே தோட்டத்திலே அவரை பிடிக்க வந்த அந்த சூழ்நிலையில் கூட அவர் மிகுந்த தைரியத்தோடு தான் அவர்களை அவர் எதிர்கொண்டு போனார்.
யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது, இயேசு தமக்கு நேரிடப் போகிற எல்லாவற்றையும் அறிந்து எதிர்கொண்டு போய் அவர்களை நோக்கி, யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்டார். உடனே அவர்கள் சொல்றார்கள், நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று சொன்னார்கள். உடனே அவர் சொன்னார், நான் தான் என்றார். நான் தான் என்று அவர் சொன்ன உடனே 6ஆம் வசனத்திலே அவர்கள் பின்னிட்டு தரையிலே விழுந்தார்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை ஒரு தைரியத்தை இந்த மார்க்கத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கோழைகளாக இருந்து விடக்கூடாது. யூதா 3ஆம் வசனத்திலே யூதா தன்னுடைய நிருபத்திலே எழுதும் பொழுது, ஒரு விசை ஒப்புவிக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று எழுதி உணர்த்துவது உங்களுக்கு எனக்கு அவசியமாய் கண்டது என்று அவர் சொல்லுகிறார். இதிலிருந்து என்ன விளங்கிக் கொள்கிறோம்? ஒரு கிறிஸ்தவன் இல்லாவிட்டால் ஒரு ஊழியன், இல்லாவிட்டால் புதிய ஏற்பாட்டு ஒரு விசுவாசி, இல்லாவிட்டால் ஆண்டவருடைய பிள்ளை என்று ஒரு சொல்லுகிற ஒரு நபருக்கு தைரியம் அவசியம். சொந்தக்காரர்களை கண்டு நாம் பயந்து விடக்கூடாது. உறவினர்களை கண்டு, இல்லாவிட்டால் உற்றாரை, இல்லாவிட்டால் சிநேகிதரை, இல்லாவிட்டால் வியாதி, பிசாசு, செய்வினை, ஏவல், பில்லி சூனியங்கள், இல்லாவிட்டால் மனிதருடைய தாக்குதல்கள், கண்டனங்கள், கேள்விகள், கேலிக்கூத்துகள், இவைகளை கண்டெல்லாம் நாம் பயப்படவே கூடாது. நாம் தைரியசாலிகளாக நிற்க வேண்டிய ஒரு நேரம் இதுதான். ஒரு காலத்தில் ஆரம்ப காலங்களில் பரிசுத்தாவி இல்லாத பொழுது ஒருவேளை நீங்கள் பின்வாங்கி இருக்கலாம். பேதுருவுக்கு கூட இப்படி சம்பவித்ததாக நாம் வேதத்திலே பார்க்க முடியும். அவனை அழைக்கும் பொழுது அவனை பேதுருவாக அழைத்தார், இல்லாவிட்டால் பாறையாக அழைத்தார், கேபாவாக அழைத்தார். ஏனென்றால் அவன் ஒரு நாணலாக இருந்தான். காற்றடித்தால் ஆடும், தண்ணீர் ஓடினால் அதுக்கேற்ற மாதிரி வளைந்து கொடுக்கும். அதுதான் சீமோன் என்ற பெயருடைய அர்த்தம். அந்த சீமோனை கர்த்தர் மாற்றி பேதுருவாக மாற்றினார். ஆனால் மறுபடியும் இந்த பேதுரு பாறை மறுபடியும் சூழ்நிலைகள் மத்தியில பரிசுத்தாவி இல்லாத பட்சத்தில் பெயர் மாத்திரமே அவனுக்கு மாற்றப்பட்டிருந்தது, வாழ்க்கையிலே மாற்றங்கள் இல்லை. ஆனால் அப்படினால் என்ன சம்பவித்தது? போராட்டங்கள் வந்த பொழுது அவன் இயேசுவை மறுதலித்தான், சபித்தான், சத்தியம் பண்ணினான். காரணம், அவனால் தைரியமாக நிற்க முடியவில்லை. தைரியமாக நிற்கக்கூடிய சிந்தை இருந்தது, ஆனால் அவனால் நிற்க முடியவில்லை. எல்லாரும் ஓடினாலும் நான் ஓட மாட்டேன், எல்லாரும் இடரல் அடைந்தாலும் நான் இடரல் அடைய மாட்டேன், எல்லாரும் மறுதலிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றுதான் அவனால் தைரியமாக சொல்ல முடிந்தது. ஆனால் வார்த்தையில் இருந்த தைரியம் சூழ்நிலையில் அவனுக்குள் இல்லை. அதுக்கு காரணம், அவனுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் அப்பொழுது எழுந்தருளவில்லை. ஆனால் பிற்காலங்களிலே அவன் பரிசுத்தாவியை பெற்ற பின்பு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவன் மிகுந்த தைரியமாக கர்த்தருடைய வார்த்தையை சொன்னான். அவனிடத்துல வந்து கேள்வி கேட்டவர்களிடத்தில் சொன்னான், நான் மனுஷனுக்கு பயப்படுவதா தேவனுக்கு பயப்படுவதா? நான் தேவனுக்கு தான் பயப்படுவேன் என்று அவன் மிகுந்த தெளிவாக அவன் பேசுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடபடிகள் 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவன் தெளிவாக சொல்லுகிறான். 19ஆம் வசனத்தில் பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமா இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். அந்த தைரியம் அவனுக்கு எப்படி வந்தது? அது பரிசுத்த ஆவியின் மூலமாக வந்தது. இன்றைக்கு நம்முடைய சப்ஜெக்ட் பினெகாஸ். முதலாவது நீங்கள் ஒரு தைரியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மார்க்கத்தில் இதுவரைக்கும் பயந்து ஒடுங்கி ஒதுங்கி முடங்கி, ஒரு சிலருக்கு சில வார்த்தைகள் சொன்னா போதும், அதோட அவங்க எழும்பவே மாட்டாங்க. அது பிசாசுக்கு தெரியும், எந்த பாயிண்ட் இவனுக்கு வீக்குன்னு தெரியும். கரெக்டா அந்த பாயிண்ட்ல வந்து நிப்பான். ஒரு சிலருக்கு மத்தவங்க கனம் பண்ணலன்னா பிடிக்காது, ஒரு சிலருக்கு புகழலன்னா பிடிக்காது, ஒரு சிலருக்கு லேசா கொஞ்சம் வித்தியாசமா வார்த்தை சொல்லிட்டா போதும், முறைச்சு பார்த்தாலே பிடிக்காது. பிசாசு என்ன பண்றான், இப்படிப்பட்ட ஆயுதங்களை தங்கையில நெஞ்சிருக்கான், கரெக்டா வச்சிருக்கான். என்னென்ன காரியத்துல நீங்க விழுந்து போவீங்க அப்படிங்கறத சோதிச்சு பாப்பான். கல்லுகளை கொண்டு வந்து அப்பமாக மாற்ற முடியாது சொன்னான், என்னை விழுந்து பணிந்து கொள் என்று சொன்னான், தாழ குதியும் என்று சொன்னான். இப்படிப்பட்ட பல வித்தைகள் எல்லாம் அவன்கிட்ட இருக்கு. எந்த வித்தையில நீ விழுவேன்னு அவனுக்கு கண்டுபிடிச்சிக்கிட்டே வருவான். எதுல நீங்க வீக், பேச்சிலையா, சிரிப்பிலையா, பணத்திலையா, மனுஷன் விஷயத்திலையா, ஆண் பெண் விஷயத்திலையா, பண விஷயத்திலையா, புகழ் விஷயத்திலையா, சண்டை காரியங்களையா, வாக்குவாதங்களிலையா, எதுல உனக்கு வீக்குன்னு தெரிஞ்சு அந்த பாயிண்ட் தான் மறுபடி மறுபடியும் என்ன செய்வான். சில மீன்களை பிடிக்க சில தூண்டில் போடுவாங்க, சில மீன்களை பிடிக்க சில இரைகளை போடுவாங்க. அதுதான் அவனுடைய மனுஷனுக்கு தெரிந்த அறிவு. அதுபோல சாத்தானும் கூட ஒவ்வொரு ஊழியக்காரனை பிடிக்கிறதுக்கு, ஒவ்வொரு விசுவாசியை பிடிக்கிறதுக்கு, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளை பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு தூண்டில் வச்சிருக்கான். நாம போய் நம்முடைய ஆட்கள் இந்த தைரியமற்றவர்கள் இல்லாவிட்டால் கோழைகளாக கிறிஸ்தவ பாதையில போகிறவர்கள் என்ன செய்கிறார்கள், இதுல போய் சிக்கி அவனுடைய வலையில இல்லாவிட்டால் அவனுடைய தூண்டில போய் கவ்விக்கொண்டு வாழ்க்கையில ஜீவனை விட்டு விடுகிறார்கள். முதலாவது இன்றைக்கு நம்முடைய வேதபாடத்தின் முதல் சாராம்சம், நீ ஒரு தைரியசாலியாய் மாற வேண்டும். இதுவரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்கிறது கேள்வி. அதுக்கு நீங்கள் இன்றைக்கு நீங்கள் பதில் சொல்ல வந்தால் ஒருவேளை அந்த கேள்விக்கு உங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியாமல் இருக்கலாம். ஏனென்றால் கடந்த காலங்களில் ஏற்பட்ட சோதனைகள், போராட்டங்கள், நெருக்கமான சூழ்நிலைகள், அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளவு நெருக்கம் உங்களுக்கு வந்தது என்று. அந்த பாதைகளிலே உங்களால் நின்று பிடிக்க முடியாமல் போனதின் ரகசியம் என்ன என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு இந்த மாலை வேளையில உங்களோடு பேசுகிறார். நீங்கள் தைரியசாலிகளாக மாறுங்கள். மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்களுடைய தைரியத்தை நீங்கள் விட்டுவிடாதீர்கள்.